Karur துயர சம்பவம் 3 நாட்களாக தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவே ஒடுங்கி கொண்டிருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை நோக்கி எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய தவெக, அதிமுக, பாஜக, நாம் தமிழ் உள்ளிட்ட பல கட்சிகள், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் வந்து ஏதோ அரசியல் செய்தி நடந்திருக்கிற மாதிரி பல கருத்துக்கள் தெரிவித்திருந்தாலும் இன்றைய தினம் செந்தில் பாலாஜி அவர்களும் கூட விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கரூர் சம்பவம் நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி இது வந்து நம்ம என்ன மாதிரி சொல்லணும்னா ஒரு பேரழிவாக தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க ஒரு பேரழிவை. நேச்சுரல் டிசாஸ்டர், மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க. நேச்சர்ன்றது இயற்கையால் ஏற்படுற டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க பேரழிவு. அதில் இந்த மழை வெள்ளம் இதில் சாகரம் இருப்பாங்க. இது வந்து மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவாக தான் நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இதுவரை நடந்துராத சம்பவம்னா இந்த கரூர் சம்பவமாக தான் சொல்ல முடியும். ஏன்னு சொல்கிறோன்னா, இவ்வளோ நபர்கள் வந்து இறந்தது வந்து ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் ஒரு பரப்புரையில் இவ்வளோ நபர்கள் இறந்ததே இல்லை இது வரைக்கும். நேற்று விஜய் அவர்கள் விளக்கத்தில் வந்து நம்ம அவர் அதை பிறகு பேசுவோம். இது இவ்வளோ நபர்கள் இறந்ததுனால தான் இது இந்தியா லெவலில் தாண்டி இன்னைக்கு சீனா லெவலில் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த விஷயத்த. இன்னைக்கு வந்து ஒரு கடந்த தொடர்ச்சியாக 3 நாட்களாக 4 நாட்களாக நம்ம பார்க்குறோம். 3 நாட்களாக சமூக வலைதளங்களில் ஏகப்பட்ட அவதூறுகள், பொய்யான வீடியோக்கள், அதுக்கு பின்னால் இருக்க நபர்களாக நம்ம பேசுவோம். ஏன் அவங்க பரப்புறாங்க? எதிர்கட்சிகள் வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து பரப்புறது வந்து யதார்த்தமான ஒன்று தான். இதில் புதிதாக சில ஊடகவியாளர்ன்ற பேரில் ஒளிந்திருந்தவர்கள்லாம் நம்ம பேசுறோம்னா நம்ம பிறகு நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, அந்த வழக்கு வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. கரூர் காவல் ஆய்வாளர் வந்து இந்த நடந்த சம்பவத்திற்கு வழக்கு தாக்கல் செய்திருக்காரு. முறைப்படி, அதாவது குற்றவியல் நடைமுறைப்படி இது நடந்துகிட்டு இருக்கு இந்த வழக்கு. இந்த பொதுக்கூட்டத்துக்கு, இந்த பரப்புரைக்கு அனுமதி கேட்டது யாரு? கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர். அவர் வந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களை பார்த்துட்டு, இவர் தான் முறைப்படி இதை பண்றாரு, எனக்கு வந்து அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த புகைப்படத்தை நான் காமிக்கிறேன். அனுமதி கேட்கறது இவர் தான். இப்போ தவெக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வந்து அவங்க தவெக வந்து நமக்கு எதிரியோ விஜய் வந்து நம்ம எதிரியோ கிடையாது. நம்ம வந்து சினிமாக்கள்ல அவர் ரசித்த ஒரு நடிகராக தான் நம்ம பார்க்கணும். நம்ம நீங்க நெறியாளர், நீங்க வந்து விஜய் ரசிச்சிருக்கலாம், நான் விஜய் ரசிகனாக இருந்திருக்கலாம். நம்ம வந்து அவரை வந்து எதிரியா பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இல்லை. ஏன் நம்ம தொடர்ச்சியா விஜயை குற்றம் சொல்றோம்னா, இன்னைக்கு காமிச்சேன் பாருங்க, அனுமதி கேட்டது தவெக தரப்பு. தமிழ்நாட்டில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் அனுமதி கேட்குறோமோ அங்கெல்லாம் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை தவிர்த்து எங்களுக்கு பாரபட்சம் காட்டுகின்றனர் இந்த ஆளும் திமுக அரசு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து தவெக வைக்கிறாங்க.
குறிப்பா இன்னைக்கு வழக்குல தலைமறைவாக இருக்கிற நிர்மல்குமார்ன்றவர் பாஜகவில் இருந்து இன்றைக்கு தவெகவில் தஞ்சம் புகுந்துள்ளவர். அவர் வந்து இன்னைக்கு அவர் தான் கேட்கிறார், உயர்நீதிமன்றத்தில் வழக்கா தாக்கல் செய்கிறாரு. மாண்புமிகு நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் என்ன சொல்றாரு, நீங்க மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கு, நீங்க வந்து நிபந்தனைகளை கடைபிடிப்பதில்லை, நீங்கள் மரத்தில் ஏறுவதும் இப்படிப்பட்ட விஷயங்களை செய்துட்டு இருக்கீங்க, நிபந்தனைகளை மீறுறீங்க, அதனால உங்களுக்கு வந்து நம்ம நிபந்தனைகளை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனைகளை கடைபிடித்தால் வந்து நடத்திக்கங்க, பரப்புரைக்கு அனுமதி அளிக்குது. காவல்துறையும் நிபந்தனைகளை அளிக்கிறாங்க, கொடுக்குறாங்க. அந்த 11 நிபந்தனைகளையும் உங்க ஃபாலோ பண்ணலைன்றது தான் மெயினான ஒரு ரீசன். அந்த ஃபாலோ பண்ணியிருந்தாலே அந்த பேரழிவு தடுக்கப்பட்டிருக்கும். இந்த நிர்மல்குமார் அவர்கள் இன்னொன்னுமே அந்த அவருக்கு தாக்கல் செய்த வழக்கில் இன்னொன்று சொல்றாங்க, இவர்களிடம் இழப்பீடு தொகையை நீங்கள் முன்பே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நீதியரசர் குறிப்பிடுறாரு. முன்பே நீங்கள் வந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுமாயின் நீங்க காப்பீட்டு தொகையை நீங்கள் இவரிடம் முன்பே வாங்கி வைத்துக்கணும் டெபாசிட்டை அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்துட்டு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் அவங்க மற்ற காவல் ஆய்வாளர்களும் இவங்க சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம நீங்க நிபந்தனைகளை கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சிக்கும் சொல்ற நிபந்தனைகளை தான் சொல்லுது. கூடுதலாக அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நேற்று விஜய் அவர்களோட காணொலியில கூட சொல்லியிருந்தாரு, கரூரில் மட்டும் ஏன் இது நடக்க வேண்டும் என்று கேட்கிறார். கரூர்ல மட்டும் இது நடக்கலைங்க, இது வந்து தொடர்ச்சியா அவங்களோட பொதுக்கூட்டம், உங்களோட மாநாடு எல்லாத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. மதுரை மாநாட்டுல கிருஷ்ணகிரியை சேர்ந்த பையன் ரோஷன் ஒரு பையன் மயங்கி இறந்தே போயிட்டான். அந்த பையனு வயது வந்து முதியவர்லாம் கிடையாது, 18 வயது நிரம்பியவர் தான். அவரும் மயக்கம் அடைஞ்சு தான் இறந்திருக்காரு. நேற்று நீங்க 10 நாட்டுக்கு முன்னாடி நீங்க வந்து திருவாரூர்ல வந்து ஒரு பெண்ணு வந்து அப்படியே தூக்கிட்டு போறாங்க நீ வர்றதுக்கு முன்னாடி அந்த பரப்புரையில. எல்லா இடங்களிலும் இவர் வந்து நடக்கக்கூடிய கூட்டங்கள்ல பூராம இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. என்ன காரணம் என்றால் ஒழுங்கற்ற முறை. இன்னைக்கு மாண்புமிகு senthil balaji அவர்கள் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. சமூக வலைதளங்கள் அவதூறு பரப்பியவர்களுக்கும் இன்று அதை வைத்து குளிர்காயக்கூடிய எதிர்கட்சிகளுக்கும் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இன்னைக்கு senthil balaji அவர்கள் விளக்கத்தில் ஏதேனும் மறுப்பு இருக்கிறதா யாருக்காவது? எந்த நிமிஷத்துல இருந்து எந்த நிமிஷம் நடந்தது வந்து up to date up to time என்ன என்ன நடந்திருக்கு எல்லாத்தையும் தெளிவா சொல்லியிருக்காரு. இப்ப அதை பார்க்கும்போது நம்ம விஜய் அவர்கள் 12 மணிக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார். யார் புசியானந்த் அவர்கள் முத நாளே போயிட்டாரு, அங்க கரூருக்கு போயிட்டு அங்க ஆய்வு செய்யறாரு. அங்க ஆதவ அர்ஜுனாவும் போயிருக்காரு. எல்லாருமே அங்க இருந்து கள ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாமக்கலுக்கு அவர் 8:40க்கு வருவதாக இருந்தவர் நாமக்கலுக்கு அவர் அங்க வந்து சென்னையிலேருந்து கிளம்புனதே 8:40 தான் கிளம்புறாரு தனி விமானத்துல. நாமக்கல்லையும் மக்கள் 8:40க்குலாம் வந்து நின்றுருக்காங்க. ஆனா அங்க கூடுதலா நம்ம ஒரு விஷயத்தை எந்த தொலைக்காட்சியிலையும் பதிவு செய்யப்படாத விஷயம், நாமக்கல்லில் தவெக நிர்வாகிகள் காலை உணவு அளித்திருக்கிறார்கள்.
அது வந்து நம்ம பாலிமர் சமூக ஊடகங்கள்ல வந்துருந்துச்சு. உணவு கொடுத்துருக்காங்க நாமக்கல்ல. அதன் பிறகு 8:40க்கு கிளம்பி வந்து ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்துட்டாரு. அது வந்து கூடுதலான தாமதம் கிடையாது நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும். அது பகல் நேரம்ன்றனால மக்கள் வேலைக்கு போன மக்களும் அவ்வளோ அதிகமாக யாரும் அங்கே வரல. வந்தவர்கள் இளைஞர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. விஜய் பேசியிருக்காரு. நாமக்கல்ல இது போன்ற பிரச்சனைகள் இல்லாத காரணம் அங்கு காலை உணவு அளிக்கப்பட்டிருக்கிறது. தாமதங்கள் இந்த அளவுக்கு ஏற்படவில்லை. அதனால் நாமக்கல்லில் எந்த அசம்பாவிதம் நடக்கவில்லை. அதே நாள்ல நடந்தது தானே. கரூர்ல மட்டும் ஏன் நடக்குதுன்னு கேக்குறீங்களா? கரூர்ல இருந்து இவர் எத்தனை மணிக்கு வராரு? கரூருக்கு 12 மணிக்கு வருவதா சொன்னவர் கூட 6 மணிக்கு மேல எவ்வளவு கூடுதலாக தாமதமா வருகிறார். இவர் வந்து ரோடு ஷோ பண்றதுக்கெல்லாம் வந்துட்டு இவருக்கு அனுமதியே இல்லை. இருந்தாலும் இவர் ரோடு ஷோ பண்றாரு. பண்ணிட்டு அங்கங்க எந்திரிக்க கூடாதுன்னு காவல்துறை நிபந்தனைகள் இருக்கு. இவர் அங்கங்க எந்திரிச்சு அந்த வாகனத்தின் மேலே நின்று மக்களுக்கு சைகை காட்டுவதும் ரசிப்பதும் இப்படி மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார் ரசிகர்களை. இதனாலேயே இவருக்கு தாமதிக்கப்பட்டதற்கு காரணம் விஜயா இருக்கிறார். இந்த வந்து மாற்று கருத்து இல்லை. இதை நாம் எப்படி அணுகப்பட வேண்டும் என்றால், இந்த விஷயத்தில் விஜய் அவர்கள் புறமுதுகு காட்டி ஓடியதுதான் நம்ம அனைவருமே குற்றம் சுமத்துகிறோம். இன்னைக்கு அந்த களத்திற்கு வந்து நின்றவர் senthil balaji. senthil balaji எப்படி முன்னாரே வந்தார் அப்படின்லாம் குற்றச்சாட்டுகள் வச்சு நம்ம ஏற்கனவே நம்ம விளக்கம் கொடுத்துருக்கோம். senthil balaji போன நேரத்தில் எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்திருக்காரு. கரூர்ன்றது ஒரு பெரிய மாநகரம், சென்னை அளவு பெரிய, போறதுக்கு 1 மணி நேரம் ஆகக்கூடிய இடம்லாம் கிடையாது. கரூர்ல எந்த இடத்துக்கு போனாலும் 10 நிமிஷத்துக்குள்ள நம்ம போயிடலாம். அவர் தான் தெளிவா சொல்றாரு, நான் இங்க தாங்க மீட்டிங் போட்டிருந்தேன், நான் அமராவதி கிட்ட தாங்க இருந்தேன், நான் இங்க போறதுக்கு எத்தனை எவ்வளவு நேரங்க ஆக போகுது அரசு மருத்துவமனைக்கு. விஜய் வருவதற்கு முன்பாகவே அங்க சிலர் மயக்கம் போட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து விஜய்க்கு ஏன் தெரியலையா, இங்க இருக்கிறவங்க கூட இருக்கிறவங்க சொல்லலையா அப்படின்றது நம்ம பேசப்பட வேண்டிய விஷயம். இன்னைக்கு அவங்க கொடுத்த குற்றச்சாட்டுக்கு அனைத்துக்குமே வந்து இன்னைக்கு விளக்கம் வந்து senthil balaji அவர்கள் தர்ம அடி மாதிரி கொடுத்துருக்காரு. சரியான அடின்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் விஷயம். என்ன மாதிரி அவதூறுகள்லாம் இவங்க எக்ஸ்ட்ரா பரப்புனாங்கன்னா, கூட்டத்திற்குள் அமைதியா இருந்தது, விஜய் வந்தவுடன் ஒரு கூட்டம் அங்கு பூந்தது, அதற்கு பிறகுதான் தள்ளுமுள்ளு நடந்தது, அங்கே சிலர் கை பிளேடால் கிழித்தனர், கத்தியால் குத்தினர்லாம் அவதூறு பரப்புனாங்க, பேசினாங்க. அது உண்மையா கூட இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு லேமானா நான் கேட்கிறேன், ஒரு சராசரி மனிதனா கேட்கிறேன், இந்த புகார்ல இந்த குற்றச்சாட்டு சொல்றாங்களே, என்னைய வந்து கத்தியால் குத்திட்டாங்க கீறிட்டாங்கன்னா, ஏன் அவங்க எந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாங்கன்னு இன்னைக்கு senthil balaji அவர்கள் கேட்கிறாரு. உனக்கு கத்தியால கிழிச்சிட்டாங்களே, காயம் ஏற்பட்டிருக்குல்ல, எந்த மருத்துவமனையில நீங்க சிகிச்சை எடுத்தீங்க? அது உண்மையா கூட இருக்கட்டுமே, நீங்க சிகிச்சை எடுத்திருப்பீங்களா ஒரு மருத்துவமனையில? இன்னைக்கு நீங்க நிறைய சொல்லுங்க, இன்னைக்கு நம்மளை கத்தியால மருத்துவமனைக்கு போறோம், என்ன பிரச்சனைன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒருத்தர் கத்தியால கிழிச்சிட்டாருன்னு சொன்னா நம்மளை அனுமதிப்பாங்களா? அனுமதிக்கும் போது என்ன கேள்வி கேட்பாங்க? அரசு மருத்துவமனைக்கு போங்க, இது வந்து போலீஸுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்கல்ல, நீ எந்த இதுன்னு சொல்லிட்டு. இது வந்து சாதாரண ஒரு நடைமுறை. இன்னைக்கு நீங்க அரசு எந்த மாவட்டத்திலையும் இருங்க, அரசு மருத்துவமனைக்கு போய் எனக்கு இந்த மாதிரி கத்தியால ஒருத்தர் கீறிட்டாரு அப்படின்னு சொன்னா முதலில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு தகவல் அளிப்பார்கள், இன்டிமேஷன் சொல்லுவாங்க. சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலிருந்து அதிகாரி வருவார், என்ன நடந்துச்சு, யாரு கிழிச்சா தெரியலன்னா எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. உண்மையிலே காவல்துறை வந்துட்டு இவங்க கொடுத்துருந்தாங்கன்னா எஃப்ஐஆர் அன்னைக்கு அது தனி வழக்கா பதிவு செஞ்சிருக்கும். இந்த வழக்கோட சேர்ந்து பார்க்க வேண்டியது இல்லை, அது வந்து தனிப்பட்ட ஒரு விஷயமா தான் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதனாலதான் இன்னைக்கு யாருமே அனுமதிக்கப்படலை இந்த மாதிரி அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதே போல அடுத்த அவதூறுகளுக்கு வருவோம். மின்சார தடை ஏற்படவில்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அந்த கூட்ட நெரிசலில் ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள போய் இந்த மாதிரி நடந்திருக்கு. அந்த ஜெனரேட்டர் இவர்கள் வைத்திருந்த போக்கஸ் லைட்டுக்காக வைத்திருந்த ஜெனரேட்டர் தான் ஆஃப் ஆயிருக்கு. மற்றபடி அங்கு எந்த மின்சாரமும் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்படவில்லை. அந்த காணொலியை பார்த்தாலே தெரியும், அவர் தெளிவா சொல்றாரு. நீங்க வந்து லைவ் வீடியோ இருக்கு, யூடியூப் வீடியோ இருக்கு, மீடியா இருந்திருக்காங்க, லைவ் போட்டிருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்காங்க, எல்லாருமே லைவ் போட்டிருக்காங்க. அங்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும், நீங்களே பாருங்க. செருப்பு எந்த நேரத்தில் வீசப்படுது அப்படின்றதையும் நம்ம அதில் பார்க்கலாம். அது முக்கியமான காரணம் கூட. ஆனால் இதை பேசுவதற்கு முன்பாக நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து மக்களுக்கு தெரியப்படுத்த நினைக்கிறோம். எந்த விஷயங்கள் நம்ம சொல்றோம்னா, இப்போ வந்து மதுரை இருக்கு, ஏதோ ஒரு பகுதி இருக்கு, கரூர் இருக்கு. நம்ம அங்கே கரூரை சேர்ந்தவராக இருக்கிறோம். நீ வந்து உண்மையிலே இவர்கள் கற்பனை கெட்டாத அளவுக்கு அவதூறுகளை பரப்புறாங்க. நம்ம நீங்க போய் கூட்டத்துல போய் கலவரம் பண்ணுங்கன்னு சொன்னா நம்மலாம் போவோமா? இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலையும் விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்கள். விஜய் ரசிகர்கள் ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்காங்க. இப்ப விஜயை பார்ப்பது கூட போயிருப்பாங்க. நீங்களோ நானோ யாராவது ஒரு பேர் போவாங்க இந்த கூட்டத்துல அசம்பாவிதம் பண்ணுங்கன்னா போறவங்களுக்கு அங்க உயிருக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? இந்த மாதிரியெல்லாம் செய்ய முடியுமா? நம்ம அங்க போய் ஏதாவது பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு, யார் செஞ்சாலும் தெளிவா எடுத்துடலாம். எல்லா லைவ் அப்படியே இருக்குங்க, இன்னைக்கு எடுக்கலாம். அப்படியே நடந்திருந்தாலும் கூட இதை வந்து ஏன் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளிக்கவில்லை அப்படின்றதான் எங்களோட கருத்து. புகார் அளித்திருந்தால் இதுல வந்து உண்மையிலே யார் சம்மந்தப்பட்டிருக்கலாம், இதுல பாஜக கூட சம்மந்தப்பட்டிருக்கலாம்னு நிறைய பேர் இப்ப சொல்றாங்க. இன்னைக்கு எந்த மாநிலங்களும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு பாஜக முதல் முறையாக தமிழ்நாட்டில உடனே வந்து உண்மையை கண்டறியும் குழு அமைக்க வேண்டிய தேவை என்ன? இப்ப எப்படி இதை கம்பேர் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழு வந்து உள்ள அராஜகம் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. அந்த குழு கண்டிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்த குழுவா இருக்கு. அப்படி அந்த சம்பவம் உண்மை என்றால் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இதை செய்ய மாட்டார்கள்ன்றதான் என்னோட கருத்து. ஏன்னா எல்லார் குடும்பத்திலையும் விஜய் ரசிகர் இருக்காங்க, யாரா செய்வோமா? அப்ப தமிழ்நாட்டை சாராதவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கலாம்ன்ற சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை கண்டுபிடிக்க வேண்டியது காவல்துறையோட கடமை. இதுல சிபிஐ உடனே ஏன் சிபிஐ நீ கேட்குறீங்க? அதுலயே உங்களுக்கு வந்து மர்மம் இருக்குல்ல. எந்த கூட்டம் இப்ப வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க, வழக்குக்கு வந்து யாரு வந்து இதுல அனுமதி கேட்டிருந்தாரோ, நிபந்தனைகளை மீறினாங்களோ அவங்க மேலாம் வழக்கு போட்டிருக்காங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. அதுல கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர், மேற்கு மாவட்ட செயலாளர் வந்து நேற்று குஜிலியம்பாறையில திண்டுக்கல் மாவட்டத்துல மறைஞ்சிருக்காரு, அவரை கைது பண்றாங்க. இதான் விஷயம்.
இப்படி இருக்கும்போது எந்த குற்றவியல் நடைமுறையை இவர்கள் பின்பற்றவில்லை என்ற ஒரே ஒற்றை காரணம் சொல்லுங்க சிபிஐ விசாரணை வருவதற்கு. சிபிஐ விசாரணை வைங்க, மாற்று கருத்து இல்லை. நீங்க மாநில அரசோ காவல்துறையோ விசாரிப்பதற்கு முன்பே சிபிஐ வர வேண்டிய அவசியம் என்ன? இதான் எங்களோட கருத்து. நீங்க மக்கள் சொல்ற கருத்தும் இதையும் ஒப்பிடும் போது இதுல பாஜக ஈடுபட்டிருக்கலாம்ன்ற ஒரு கருத்தும் உள்ள வருது. அதை நம்ம நியாயமா தான் எடுத்துக்க முடியும். ஏன்னா கருத்து சொல்வதற்கு எல்லாருக்குமே உரிமை இருக்கு. இப்ப சிபிஐ உடனே வர்றதுக்கும் அங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்குன்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. அதில் தெளிவா அவர் சொல்றதை பாத்தீங்கன்னா, விஜய் பேச ஆரம்பிச்சு 3வது நிமிஷத்துல செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி இங்க ஒரு அமைச்சர் இருக்காருன்ற மாதிரி பேசுறாரு. பேசிட்டு கடந்து போயிடுறாரு. அதை பத்தி அதை உள்ள வரல. அதுக்குள்ள கரெக்டா ஒரு 6வது நிமிஷம் பேசும்போது செருப்பு இந்த பக்கம் வீசுறாங்க. அதை வந்து அந்த இதுல பதிவாயிருக்கு. அது செருப்பா அதுன்றதையும் நம்ம கணிக்கணும். அதை கரெக்டாக 7வது நிமிஷம் வரும்போது உதவியாளர் வந்து விஜய்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நிறைய பேர் மயக்கமாகறாங்க அப்படின்னு. விஜய் பாட்டில் இந்த மாதிரி இது பண்றாரு. கரெக்டாக 14வது நிமிஷம் பலர் மயங்கி விழுகுறாங்க, ஆம்புலன்ஸ் தேவைன்றது ஒரு கருத்து வருது. அதில் ஆம்புலன்ஸ் வந்து எத்தனை ஆம்புலன்ஸுக்கு நாமக்கல்ல இருந்து அவர் பின்னாடி வந்திருக்கு அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. 2 ஆம்புலன்ஸ் வந்து நாமக்கல்ல இருந்தே அவர் பின்னாடி வருது. அதன் போக இவங்க வந்து தவெக தரப்புலையும் 5 ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த வாடகை முதற்கொண்டு எவ்வளோ வாடகையை பேசி பண்ணாங்க, 15,000 கொடுத்து 3,000 ரூபா ஒரு வாடகை ஒரு ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லி 5 ஆம்புலன்ஸ் வந்து வாடகைக்கு எடுத்திருக்காங்க. இது எல்லா டீட்டெயில் தரவுகளோட சொல்றாரு செந்தில் பாலாஜி அவர்கள். சும்மா பொத்தாம் பொதுவா அவர் சொல்லலை. யார் வாடகைக்கு எடுத்தாங்க, யார் வாடகை கொடுத்தாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க எல்லாம் சொல்றாரு. மொத்தம் 7 ஆம்புலன்ஸ் அதுல வருது. மக்கள் வந்து விஜய் பேசுவதற்கு முன்பே இங்க மயங்கி இருக்காங்களே. அப்ப அங்க 108க்கு தகவல் சொல்றாங்க, வருது. மருத்துவமனைக்கு தகவல் போகுது, எல்லா பக்கமும் தகவல் வருது. சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மருத்துவமனைக்கு போறாங்க. இது வந்து இயல்பு. இதுல வந்து எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியோ எதுவுமே கிடையாது. விஜய் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு, செந்தில் பாலாஜி கடந்து போயிடுறாரு. இவங்க எப்படி அதை பரப்புறாங்கன்னா, செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பேசினதுக்கு அப்புறம் தான் செருப்பு வீசினாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை பரப்புறாங்க. அது முற்றிலும் தவறுன்றதை இன்னைக்கு வீடியோல விளக்கமா சொல்லிட்டாரு. அந்த காணொலியும் காமிச்சிருக்காரு, இவரே தன்னிலை விளக்கமா சொல்லியிருக்காரு. ஏங்க அவர் விஜய் வந்து அவருக்கு என்னை குறிப்பிட்டு பேசும்போது வீசப்படலை, என்னை குறிப்பிட்டு பேசுவதற்கு முன்பே வீசப்படுது. எந்த நிமிடத்துல கரெக்டா அவர் பேசுறாருன்னா 16வது நிமிஷம் தான் அவர் செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பேசுறாரு. பேசிட்டு அந்த பாடலை வந்து 16.35 நிமிஷம் அவர் பேச ஆரம்பிச்சு 16 நிமிஷத்துல தான் அதை பத்தி பேசுறாரு. ஆனா இங்க வந்து செருப்பு எத்தனை நிமிஷத்துல வீச போறாங்க? ஒரு விஜய் பேச ஆரம்பித்து 6வது நிமிடத்திலே செருப்புகளை வீசுறாங்க. ஆனா 16வது நிமிடத்துல ஒரு செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பேசுறாரு. அப்ப 10 நிமிடத்துக்கு முன்பாவே இது நடந்திருக்கு. இந்த சம்பவம்ன்றது தெளிவா வீடியோல வந்து பதிவாயிருக்கு. இப்ப இது அவதூறு பரப்புறவங்க எல்லாத்தையுமே தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது தெரியல. இதுக்கு எப்படிலாம் முட்டு கொடுக்கலாம்னா அதுல கொடுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிட்டாரு. அதே போல இன்னைக்கு விஜய் 19 நிமிஷம் பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
பேசுவதை நிறுத்திட்டு இந்த மாதிரி ஆதவர்ஜுனா சொல்றாரு, இந்த மாதிரி குழந்தை யதார்த்தமா எல்லா பரப்புரையிலும் பேசுவதை விட கரூரில் விஜய் பேச்சை குறைத்து விட்டார். நிலைமையை புரிஞ்சுக்கிட்டாரு. இங்க இந்த மாதிரி இருக்கு சூழல் இருக்கு, தண்ணி கேட்குறாங்க. ஏன் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னொன்னு குறிப்பிட்டாரு, ஏங்க மற்ற பரப்புரை இல்லைன்னா நம்ம போயிருக்கோம், ஒரு பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ணியிருக்கோம். அந்த கூட்டங்கள் எல்லாமே நாங்கள் பார்ப்போம். வாட்டர் பாட்டில் கிடக்கும், பிளாஸ்டிக்ல அவங்க சாப்பிட்டு இருந்த உபயோகித்த பிளாஸ்டிக் கவர்கள் கிடக்கும். ஆனால் இந்த தவெக வந்து கரூரில் நடந்த சம்பவத்தில் மட்டும் மக்களோட செருப்பு, துணிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடக்கே தவிர்த்து ஒத்த பிளாஸ்டிக் பாட்டில்னு எதுவுமே இல்லைங்க என்றார். அப்போ நீங்கள் நாமக்கல்ல கொடுத்த உணவை ஏன் வந்து கரூரில் நீங்கள் கொடுக்க மறுத்தீங்க? நாமக்கல்லை விட கரூரில் தாமதமாக வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கு. நீங்கள் அவங்களுக்கு உணவு கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல, இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தானே ஆகணும். விஜய் அவர்கள் வந்து நாங்கள் கார்னர் பண்ணலைங்க, இதெல்லாம் நடந்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அவர் ரொம்ப தாமதமாக வந்திருக்கீங்க, ஏங்க அதே நாளில் தானே நாமக்கல்ல பண்ணுறீங்க, ஏன் நாமக்கல்ல அந்த இஷ்யூ நடக்கல? நாமக்கல்ல நீங்களே தானே போடுறீங்க, நாங்கள் உணவு கொடுக்குறோம் அப்படின்ட்டு, ஏன் கரூரில் கொடுக்கலன்றதானே எங்களோட கேள்வி. அசம்பாவிதம் தான் நடந்துருச்சு. இதுக்கு வந்து பலர் தூண்டுதல் பண்றாங்க. எதிர்கட்சிகள் வந்து ஏன் அதை கையில் எடுக்கிறாங்கன்னா, விஜய் நம்ம கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்றத பண்றாங்க. இதுல திராவிட மாடல் முதல்வர் வந்து இன்னைக்கு வந்து உங்க சொல்றாங்கல்ல பாரபட்சம் நடந்துட்டு இருக்காருன்னு, உண்மையிலேயே அதிமுக அரசா இருந்தா, அதாவது அதிமுக அரசுன்னா யாரை சொல்லணும்னா அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா இந்நேரம் விஜயை கைது செஞ்சிருப்பாங்க. டைம் டு லீடுன்ற போட்ட வார்த்தைக்காகவே அவர் வந்து படத்தை நிறுத்தி வைத்தவர். இன்று ஆட்சியில் இருந்திருந்தால் விஜயை கைது செய்திருப்பார், A1 குற்றவாளியாக விஜய் சேர்க்கப்பட்டிருப்பார். ஆனால் திராவிட மாடல் முதல்வர் அதை செய்யவில்லை. ஏன் செய்யலைன்னா, நம்ம வந்து விஜய் ஏதோ ஒரு வகையில் மனதில் பாதிக்கப்பட்டிருப்பார், நம்மால் அவர் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வோம் அப்படின்ற போக்கில் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து கூறப்படும் தகவல்களும் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்வதும், அதே போல பாஜக தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையிலையும் இது இப்படிப்பட்ட ஒரு குழுவை, உண்மையை கண்டறியும் குழுவை அமைக்காத பாஜக இந்த விஷயத்தில் மட்டும் உடனே அமைத்திருக்கிறது என்றால், உடனே நிர்மலா சீதாராமன் வருகிறார் என்றால், உடனே ஹேமா மாலினி வருகிறார் என்றால், இதில் பாஜக சம்பந்தப்பட்டிருக்கின்ற அனைவரும் சந்தேகப்படுகிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே விஜய் பரப்புரையில் கலவரம் செய்ய மாட்டார்கள். ஏனால் தமிழர்கள் அனைவருடைய வீட்டிலும் குடும்பத்திலும் விஜய் ரசிகர்கள் இருக்கிறார்கள். யார் போயிருக்கா யாருமே அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. இது அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அதில் பாஜக இருக்கலாம் என்று சந்தேகம் வருது. அதை நம்ம விசாரணையில தெரிஞ்சுக்கணும். எனவே இந்த விஷயத்தில் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவான விளக்கத்தை சொல்லியிருக்கிறார். கொடுத்த அனுமதியை மீறியவர்கள் தவெகவினர், தவெகவினர் மீறியனால் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துள்ளது. இந்த விஷயத்தில் அவதூறு பரப்பியவர்கள் அனைவருக்கும் சாட்டையடி அளித்திருக்கிறார். எனவே மக்களுக்கு இந்த விஷயத்தை நம்ம மக்கள்கிட்ட விட்டுருவோம், அவங்களே முடிவெடுக்கட்டும். சரிங்களா?
நன்றி சார்.